ஏங்க இந்த வார்த்தையை மறக்க முடியுமா என்ன? ஜீ தமிழ்ல ஒரு செம்மையான கொண்டாட்டம் போயிட்டு இருக்கு. கூமாப்பட்டி Thangapandi ப்ரோமோல வேற லெவல்ல இருக்காரு. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சமூக வலைதளங்கள் மூலமா பலரும் பிரபலமாயிட்டு இருக்காங்க. அதுவும் சிலர் ஊரே கொண்டாடும் வகையில பிரபலமாயிட்டு இருக்காங்க. சிலர் பாத்தீங்கன்னா தூற்றவும் செய்யறாங்க, சிலரை போற்றவும் செய்யறாங்க, சிலர் வசை சொற்கள் பேசுறாங்க, சிலர் ஆபாசமா பேசுறாங்க. ஆனா சிலர் செய்யக்கூடிய நிகழ்ச்சி, அதுல இருக்கக்கூடிய அவங்களுடைய பேச்சு அப்படின்றது நிறைய பேரை ரசிக்க வைக்குது. அவங்கள ட்ரெண்ட் ஆக்குறது மட்டும் இல்லாம சில சமயத்துல அவங்க ஊரையே ட்ரெண்ட் ஆக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னா கூமாப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் போட்டு அந்த டாபிக்கை பெருசா மாத்தினவர் தான் தங்கபாண்டியன். அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா எங்க ஊர் தண்ணி ஃபாரின்ல இருக்கு அப்படி இப்படின்னு அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைய விளாகர்ஸை, நிறைய பீப்புளை அந்த கூமாப்பட்டின்ற ஊருக்கே போக வச்சுச்சுன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு பெயர் வாங்கி கொடுத்துச்சு. கூமாப்பட்டி அப்படின்ற தன்னுடைய கிராமத்தை தன்னுடைய பேச்சினாலேயே வைரலாக்குன வாலிபருக்கு ஒரு சின்ன வாய்ப்பு ஜீ தமிழ்ல டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்றுல கலந்துருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது அந்த ஃபர்ஸ்ட் நைட் சாங்குக்கு ஏற்ற மாதிரி ரொமான்டிக்கா இருந்திருக்கும் போல. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ஃபேமஸான மாடல் அண்ட் சீரியல் ஆர்டிஸ்டோட இருக்கு. ஸோ அந்த காட்சியை பார்த்த நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மனுஷன் வாழ்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பசங்க பாருங்களேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட சோசியல் மீடியால பிரபலத்தை பயன்படுத்தி விளம்பரங்கள்ல நடிச்சது மட்டும் இல்லாம Zee Tamil தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகி வரக்கூடிய சிங்கிள் பசங்கன்ற நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. அவருடைய பேச்சு, அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு. அதே மாதிரி அவர் அளிச்சிருக்க சில பேட்டியில நான் அதிகமா புக் படிப்பேன், சில புத்தகங்களை ரசிச்சு அதை பரிந்துரையும் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இந்நிலையில அவர் கலந்துகிட்டு இருக்கக்கூடிய சிங்கிள் பசங்க நிகழ்ச்சி ப்ரோமோ வந்து ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இவரு யாரு கூட நடிச்சிருக்காருன்னா சின்னத்திரை பிரபலமா இருக்கக்கூடிய சாந்தினி பிரகாஷோட இணைந்து நடிச்சிருக்காரு. சூரியவம்சம் படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடலா இருக்க சலக்கு சலக்கு சாங் இருக்கு இல்லையா, அந்த சாங்க்கு செம்மையா குத்தாட்டம் போட்டிருக்காரு. அது தொடர்பான ப்ரோமோலாம் இப்போ ஜீ தமிழ்ல மக்கள் தரப்புல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பையே பெற்றிருக்குன்னு சொல்லலாம். சினிமால இருக்க பாடல் மாதிரி இவங்களும் நெருக்கமா நடிச்சிருப்பாங்க. அப்படி நடிக்கும் பொழுது அதை பார்த்து ப்ரோமோ கட் பண்ணி போட்டதுல நிறைய ரசிகர்கள் எங்க கூமாப்பட்டியுடைய காதல் காட்சியை பாருங்க அப்படின்னு சொல்லி கலாச்சிருப்பாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.